வணக்கம். அபிராமி அந்தாதியின் முதல் 10 செய்யுள்களை நேற்று படித்து பொருளை அறிந்து கொண்டோம். இன்று அடுத்த 10 செய்யுள்களை காண்போம். 11வது பாடல். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தமான வடிவுடையால் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணார விந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே என்பதாகும். இதனுடைய பொருள், அம்மையே, நீயே என்னுடைய ஆனந்தமாகவும் அறிவாகவும் இருக்கின்றாய். வேதத்தின் தொடக்கமாகவும் முடிவாகவும் நீயே இருக்கின்றாய். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று 5 பெரும் வடிவத்தில் நீ இருக்கின்றாய். வெண்ணிற சாம்பலை கொண்ட மயானத்தில் சடைமுடி தரித்து ஆடும் ஈசனின் திருமுடியாக இருப்பவள் நீ என்று அம்மனை போற்றி புகழ்கிறார் அபிராமி பட்டர். 12ஆம் செய்யுள். கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பத்தி பண்ணியது உன் இருபாதாம் புயத்தில், பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே என்பதாகும். இதன் பொருள், என் அம்மையே, அபிராமி தாயே, ஏழு உலகையும் பெற்றவளே, நான் எப்பொழுதும் ஊனுருக நினைவது உன் புகழே. நான் கற்பதோ உன் நாமம், என் மனம் கசிந்து பக்தி செய்வதோ உன் திருவடி தாமரை. அம்புயம் என்றால் அம்புஜம் என்ற வடமொழி பெயரின் திரிபு. அம்பு என்றால் நீர், ஜம் என்றால் பிறப்பது. நீரில் பிறந்த மலர்தான் அம்புஜம். அதாவது தாமரையையே அம்புயம் என்று அழைக்கிறார் அபிராமி பட்டர். நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் சென்று சேர்ந்திருப்பது உன் அடியவர் கூட்டம். அப்படி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உன்னை சுற்றி இருக்கிறது. சொல்லும் செயலும் கதியும் நீ. இப்படி நான் இருக்க நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று கண்கலங்கி உருகுகிறார் பட்டர். அந்தாதியின் 13வது பாடல். பூத்தவளே, புவனம் 14ஐயும் பூத்தவண்ணம் காத்தவளே, பின் கலந்தவளே, கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே, உன்னை அன்றி மற்றொரு தெய்வம் வந்திருப்பதே என்று கேட்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டரின் நாவில் தமிழ் எவ்வாறு விளையாடுகிறது பாருங்கள். உலகம் 14ஐயும் பெற்றவளே, எப்படி பெற்றாயோ அப்படியே உலகத்தை காப்பவளே, பின்பு ஏதோ ஒரு காரணம் கருதி உலகத்தை உன்னில் அடக்கி கொண்டவளே, கரை கண்டவனுக்கு என்கிறார். அதாவது கரை என்றால் விஷம், கரை கண்டவன் என்பது சிவபெருமானை குறிக்கும். ஆலகால விஷத்தை தன்னுடைய கழுத்தில் வைத்திருக்கும் ஈசனையே கரை கண்டவன் என்று கூறுகிறார் அபிராமி பட்டர். அந்த ஈசனுக்கு மூத்தவர் அம்மை என்கிறார். முப்பெரும் கடவுள்களான சிவபெருமான், திருமால் மற்றும் பிரம்மா ஆகிய மூவரும் சக்தியில் இருந்து தோன்றியவர்கள் என்று கூறப்படுவதுண்டு. எனவே அன்னையை மூத்தவள் என்கிறார். அப்படி கூறிவிட்டு எப்பொழுதும் இளமையாக இருக்கும் முகுந்தன், அதாவது திருமால் எப்பொழுதுமே இளமையாகவே இருக்கிறாராம். அப்படி எப்பொழுதும் இளமையாக இருக்கக்கூடிய திருமாலுடைய தங்கை அவரிலும் இளமையானவர் அம்பாள் என்கிறார் அபிராமி பட்டர்.
மூவருக்கும் மூத்தவள் அவள்தான், மூவருக்கும் இளையவள் அவள்தான் என்கிறார். அப்படிப்பட்ட அபிராமி அன்னையே, உன்னையன்றி மற்றொரு தெய்வத்தை வணங்கேன் என்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 14வது பாடல். வந்திருப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள், சிந்திப்பவர் நற்றிசை முகர் நாரணர், சிந்தையுள்ளே பந்திருப்பவர் அழியா பரமானந்தர், பாரில் உன்னை சந்திப்பவர் எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னிலேயே என்கிறார். வந்திருப்பவர், சிந்திப்பவர், பந்திருப்பவர் என்று எதுகை முறையோடு எழுதப்பட்ட இந்த பாடலின் பொருள், அபிராமி அன்னையே, உன்னை வந்து வணங்கி செல்பவர்கள் தேவர்களும் முனிவர்களும், உன்னை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருப்பவர்கள், அதாவது உன்னை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டே இருப்பவர்கள் பிரம்மாவும் திருமாலும், உன்னை எப்பொழுதும் மனதில் இருத்தி அன்பு என்னும் சிறைக்குள் வைத்திருப்பவர் சிவபெருமான். இவர்களுடைய சிந்தையில் எப்பொழுதும் இருக்கின்றாய் நீ. ஆனால் நீ யாரை சந்திக்க விரும்புகிறாய் என்றால், தூய மனதோடும் தூய அன்போடும் பக்தியோடும் உன்னை வணங்கும் என்னை போன்ற எளிய அடியவர்களை சந்திக்க நீ விரும்புகின்றாய். எத்தகு வியத்தகு தன்மை இது என்கிறார் அபிராமி பட்டர். அம்மனுடைய கருணையை இதனினும் எளிதாக விளக்க முடியுமா என்ன? தன்னலிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார், மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி விடுமன்றோ, பண்ணளிக்கும் சொற்பரிமள யாமலை பைங்கிளியே என்பது 15வது பாடல். இதனுடைய பொருள், அபிராமி தாயே, இசையை எழுப்பக்கூடிய அழகிய இன்சொல் கூறும் எம் பசுங்கிளியே, நின் திருவருள் நாடி பல கோடி தவங்களை செய்தவர்கள் இவ்வுலகில் கிடைக்கக்கூடிய செல்வங்களை மட்டுமா பெறுவர்? தேவேந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய விண்ணுலக போகத்தையும் பெறுவர் மற்றும் அழியாத முக்தி பெற்றையும் அடைவார்கள் அல்லவா என்று கேட்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 16வது பாடல். கிளியே, கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்த்தொளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கிடமே, எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே, வெளிமுதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே, அரியேன் அறிவனதற்கனவானது அதிசயமே என்பதாகும். இதனுடைய பொருள், கிளி போன்றவளே தாயே, உன்னை நினைத்து வழிபடும் அடியவர் மனதிலே சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒளியே, அவ்வாறு ஒளிரும் ஒளிக்கு நிலையாக இருப்பவளே, ஒன்றும் இல்லாத அண்டமாகவும் அந்த அண்டத்தில் ஐம்பெரும் பூதங்களாக விரிந்து நின்ற தாயே, எளியோனாகிய என் சிற்றறிவுக்கு நீ எட்டுமாறு நின்றதும் அதிசயமே ஆகும் என்று அம்மையை வியக்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 17வது பாடல். அதிசயமான வடிவுடையார், அரவிந்தம் எல்லாம் துதிசயமான சுந்தரவல்லி, துணை ரதிபதி சயமானது அபசயமாக முன் பார்த்தவர், தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வப்பியதே என்பதாகும். இதனுடைய பொருள், அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அவள் தாமரை போன்ற மலர்களெல்லாம் துதிக்கக்கூடிய அழகிய முகத்தையுடையவள், கொடி போன்றவள். அவள் கணவன் முன்பு ஒரு நாள் மன்மதனின் வெற்றிகளையெல்லாம் தோல்வியாக்க நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தவர்.
அப்படிப்பட்டவர் மனத்தையும் குழையச் செய்து அவருடைய இடபாகத்தை கவர்ந்து கொண்டவள் வெற்றியுடைய தேவி என்கிறார் அபிராமி பட்டர். 18வது பாடல். பவ்ய பாத திரைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்ந்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே என்பதாகும். இதனுடைய பொருள், அபிராமி தாயே, என் அகப்பற்று புறப்பற்று ஆகிய பாசங்களை அகற்றி என்னை ஆட்கொண்டு அருளிய நிற் பொற்பாதங்களோடு என்னை எம்பிரானோடு இரண்டர கலந்திருக்கும் அர்த்த நாரீஸ்வரரின் அழகும் தனித்தனியாக நின்று காட்சி தரும் திருமண கோலமும் எனக்கு காட்டி கொடிய காலன் என் மேல் எதிர்த்து நிற்கும் காலங்களில் காட்சியருள வேண்டும் என்று வேண்டுகிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 19வது பாடல். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தேன், விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை, கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே என்பதாகும். இதனுடைய பொருள், ஒளி பொருந்திய 9 கோணங்களில் நவசக்தியாக உரைகின்ற தாயே, நின் திருமணக் காட்சி தருவதைக் கண்ட என் கண்களும் நெஞ்சும் கொண்ட மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு இதுவரை ஒரு கரை கண்டதில்லை. ஆயினும் தெளிந்த ஞானம் இருப்பதை நான் உணர்கின்றேன். இது உன்னுடைய திருவருள் பயனே ஆகும் என்று மகிழ்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 20வது பாடல். உரைகின்ற நின் திருக்கோவில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ, அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ புரணாசல மங்களையே என்கிறார். இதனுடைய பொருள், என்றும் பூரணமாய் விளங்குகின்ற அபிராமி அன்னையே, நீ வீற்றிருக்கும் திருக்கோவில் நின் கொழுநராகிய சிவபெருமானின் ஒரு பாகமோ, ஓதப்படுகின்ற 4 வேதங்களின் ஆதியோ அந்தமோ, அமிர்தம் போன்ற குளிர்ந்த முழு சந்திரனோ, வெள்ளை தாமரையோ, இல்லை என்னுடைய நெஞ்சம்தானோ, அல்லது செல்வமெல்லாம் மறைந்திருக்கக்கூடிய பாற்கடலோ, தாயே நீ எங்கும் நிறைந்திருப்பதால் எதில் என்று தோன்றவில்லை என்று கூறி அன்னையை வணங்குகிறார் அபிராமி பட்டர். இந்த விளக்கத்தோடு 20 பாடல்களை முடித்து நவராத்திரியின் 2 நாட்களை கடந்துவிட்டோம். நாளை அடுத்த 10 செய்யுள்களை காண்போம். நன்றி.